நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 2013 முதல் 2019 வரை தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் இந்த பதிவை கவனமாக தயவு செய்து கேளுங்கள். நண்பர்களே, 2013 முதல் 2019 வரை தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கிற நண்பர்கள், கடந்த சில ஆண்டுகளாகவே நியமனத் தேர்வு உண்டா இல்லையா என்கிற ஒரு கேள்விக்கு இன்று வரை, அது கடந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, தற்போதைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, இன்று வரை நமக்கு ஒரு தெளிவான முடிவு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. நண்பர்களே, ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நியமனத் தேர்வு இனி வரக்கூடாது, இன்னொரு தேர்வு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு இன்னொரு தேர்வு இருக்கக்கூடாது என்கிற நண்பர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்று வரை அந்த அரசாணை ரத்து செய்யப்படவில்லை என்ற ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அரசாணையை ரத்து செய்வதற்கான கோரிக்கையை வையுங்கள், அதற்குண்டான முயற்சியை செய்யுங்கள், மனு கொடுங்கள், அதற்குண்டான என்ன வேலை செய்ய முடியுமோ அதை முதலில் செய்யுங்கள். அந்த நிலையை மாற்றினால்தான் அடுத்த கட்டம் நகரும் என்பது உண்மை. பல்வேறு இளைஞர்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் கண்ணீர் வடிக்க தெரியும். நண்பர்களே, இன்னொரு தேர்வை வைத்தால் அவர்கள் தேர்ச்சி பெற மாட்டார்கள் என்பது கிடையாது. அவர்கள் அவர்கள் காலம் கடந்து வயது கடந்து சென்றிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. காலம் கடந்து கொண்டு இருக்கிறது. அன்றைய நிலைமை 7-8 வருடத்திற்கு முன்பு படிக்கின்ற சூழல் இருந்திருக்கலாம். தற்போது குடும்பமாகியிருக்கும் அல்லது பல்வேறு சூழல்களுக்கு ஆட்பட்டு இருக்கலாம். இந்த நிலையில் அவர்கள் இன்னொரு தேர்வை சந்திப்பது என்பது இன்றைக்கு என்ன சூழலோ அதன்படி தான் அமையும். நண்பர்களே, இன்னொரு தேர்வு என்பது இன்னும் காலதாமதத்திற்கான ஒரு வழி. இன்னும் ஒரு வருடமாகலாம் அல்லது தேர்வுகளிலே ஏதாவது குளறுபடி ஏற்பட்டால் அது எத்தனை ஆண்டு காலம் இன்னும் பணி நியமனத்திற்கு ஆகுமோ என்பது ஐயப்பாடான ஒரு விஷயம். நண்பர்களே, ஏற்கனவே 7-8 ஆண்டுகள் கடந்து விட்டோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகப்போகிறது என்பது தெரியாது. ஆக எத்தனை பேர் அன்றைக்கு பணி நியமனம் என்றைக்கு செய்ய போகிறார்களோ அன்று வரை எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறோம் என்பது கூட தெரியாது. ஆக முதலில் இன்னொரு தேர்வு என்பது அந்த அரசாணையை ரத்து செய்ய கோரிக்கை வையுங்கள்.
நியமனத் தேர்வுக்கு ஆதரவு கொடுக்கும் நண்பர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், 2013இலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் நண்பர்கள், 2017இலும் அதே நண்பர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதையடுத்து 2019இலும் தொடர்ந்து 3 தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆக ஆசிரியர் தகுதி தேர்விலே தொடர்ந்து 3 முறை தேர்ச்சி பெற்ற நண்பர்களெல்லாம் இருக்கிறார்கள். அது ஹாட்ரிக் சாதனை. ஆக இதற்கு மேல் எத்தனை தேர்வுகளை நடத்தி எத்தனை சோதனைகளை வைத்து அவர்கள் வாழ்வில் விளையாடுவது? தயவு செய்து நண்பர்களே, அந்த முதலில் எங்களுக்கு பணி வாய்ப்பு தாருங்கள் என்பதை விட முதலில் அரசாணையை ரத்து செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள் என்பது என்னுடைய கோரிக்கை. ஆக நண்பர்களே, இன்று வரை போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணை இருக்கின்றது. அதை ரத்து செய்ய முயற்சியுங்கள். அரசாணை இருக்கின்ற வரையில் அதுதான் தற்போது சட்டம். நண்பர்களே, அதை மனதில் வைத்து தயவு செய்து முதலில் அதற்கு தீர்வு காணுங்கள். பணி நியமனம் பிறகாக கூட இருக்கட்டும்.